தமிழக அரசியல் களத்தில் புதியதாக கட்சி தொடங்கிய vijay தேர்தலில் தனித்து போட்டியிடுகிறாரா அல்லது கூட்டணி மேற்கொள்கிறாரா என்ற குழப்பம் நிலவி வருகையில், vijay கட்சி தொடங்கியதும் சிறுபான்மையினர் மற்றும் பட்டியலின மக்கள் வாக்குகள் விஜய்க்கு செல்லும். இதனால் திமுகவுக்கு தான் பாதிப்பு என கூறப்படும் வேளையில் விஜய்க்கு எதிரான வேலையை திமுக தொடங்கியுள்ளதாக கூறப்படுகிறது. நடிகர் vijay தமிழக வெற்றிக் கழகத்தை தொடங்கியுள்ளார். அடுத்த ஆண்டு நடக்கும் சட்டசபை தேர்தலை எதிர்கொள்ளும் வகையில் நடிகர் vijay தனது கட்சியை பலப்படுத்தி வருகிறார். சமீபத்தில் இவர் இஸ்லாமியர்களுக்கு இஃப்தார் விருந்து வழங்கினார். இதற்கு ஆதரவும் எதிர்ப்பும் கிளம்பியது. இருப்பினும் இஸ்லாமிய மக்களுக்கு துணை நிற்கும் வகையில் இந்த இஃப்தார் விருந்தை vijay வழங்கியதாக தமிழக வெற்றிக் கழகம் கூறியது. இந்த நிலையில்தான் உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த இஸ்லாமிய மதகுரு ஒருவர் நடிகர் vijay திரைத்துறையில் இருந்து வந்து இஸ்லாமியர்களின் உணர்வுகளை பயன்படுத்தி அரசியலில் வழி தேட நினைக்கிறார். ஆனால் அவரது வரலாறு என்பது இஸ்லாமியர்களுக்கு எதிரானதாகவே இருந்துள்ளது. மதுபானம் குடிப்பவர்கள் மற்றும் பிரச்சனையை ஏற்படுத்துபவர்கள் அவர் இஃப்தார் விருந்துக்கு அழைத்துள்ளார். இவர்கள் இஸ்லாமிய வழிமுறைகளையும் முறையான நோன்பையும் கடைபிடிப்பவர்கள் இல்லை. விஜயிடம் இருந்து இஸ்லாமியர்கள் தள்ளியே இருக்க வேண்டும் என்று கூறியுள்ளார். இதனால் விஜய்க்கு சிக்கல் என்று நினைக்கையில் சிறுபான்மையினர் வாக்குகள் திமுகவுக்கு பிரிவதால் காங்கிரஸ் மற்றும் திமுக இணைந்து இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கலாம் என கூறப்படுகிறது. மேலும் பட்டியலின வாக்குகளை வைத்திருக்கும் Thirumavalavan அதிமுக பாஜக கூட்டணி உருவாகியுள்ளதால் வெளியில் சென்றால் கட்டாயம் vijay பக்கமே செல்ல வேண்டும், இல்லையென்றால் ஒன்றுமே செய்ய முடியாது என எண்ணி சமீபத்தில் நடந்த இஸ்லாமியர்கள் நிகழ்ச்சியில் சிறுபான்மை வாக்குகள் என்டிஏவுக்கு போகாது, ஆனால் விஜய்க்கு போகும் என்பதால் பதறுகிறார்கள். தாங்கள் அடிப்பதை விட கூட்டணி தலைவர்களை வைத்து அடிக்கிறார்கள். தவெகவை பாஜக பி டீம் என்ற பிரச்சாரத்தை முன்னெடுத்து பேசியிருந்தார். இந்த நிலையில் திமுக கூட்டணியில் கடந்த சில நாட்களாக பாமக வர இருப்பதாக பேச்சுக்கள் இருந்த நிலையில் Thirumavalavan தான் வெளியே செல்லக்கூடாது என்ற நோக்கத்தில் தான் விஜயையும் சேர்த்து இப்படி பேசி வருவதாக கூறப்படுகிறது.
இஸ்லாமியர்களின் வாக்குகளும் கிறிஸ்தவர்களின் வாக்குகளும் தொடர்ந்து மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணிக்கு கிடைத்து வருகிறது. பாஜகவுக்கு போட மாட்டார்கள், பாஜகவோடு கூட்டணி சேருகிற கட்சிகளுக்கு போட மாட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலிலே அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து படுதோல்வியை சந்தித்தது. அதற்கு சிறுபான்மை சமூகத்தினரின் கோபம்தான், பெரும் கோபம்தான், ஆத்திரம்தான் அதற்கு காரணம். இன்றைக்கும் அது எடுபடாத கூட்டணி தான் பாஜக அதிமுக கூட்டணி. போனி ஆகாது, எடுபடாது. சிறுபான்மை சமூகத்தினரின் ஒரு வாக்கை கூட அந்த கூட்டணியால் பெற முடியாது. அதை அமித்ஷா எதிர்பார்க்கவில்லை, விரும்பவில்லை. வேண்டாம், உங்கள் வாக்கு வேண்டாம், இதுதான் அவர்களின் உத்தி. அப்படி என்றால் இந்த வாக்குகளை கவர்வதற்கு வேறு யார் வருகிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாக்குகளை சிதறடிப்பதற்கு இங்கே யார் தயாரிக்கப்படுகிறார்கள், யாரை தயார்படுத்தி இருக்கிறார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதிலே தடுமாறினால் இதிலே நாம் ஊசலாட்டம் கொண்டால் தோழர்களே, தமிழ்நாடும் உத்தரப்பிரதேசம் போல் மாறும் அபாயம் உருவாகும்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்.